Hello Geethika.
Hello friends, வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America.
Okay, இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து நான் தமிழ் ஸ்கூல் போனோம், அதனால எனக்கு பிடிக்கல.
புடி அப்படி சொல்லக்கூடாது, பிடிச்சாலும் பிடிக்கலான்னு போகணும்.
மா, நான் வந்து வந்ததுக்கப்புறம் நான் பேக் பண்ணலாமா?
ம்
வந்ததுக்கப்புறம் நான் பேக் பண்ணலாமா?
ம்
Do you see what color my socks are?
அம்மா, இது யாரோட book?
ஏன் இந்த கொடூரம்?
ஏன்னா பிளாக்கும் இது காலி ஆயிடுச்சு.
வந்து எங்களோட அடுப்பை இங்கே வந்து இங்கே செட்டப் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
அம்மா,
We're gonna make biryani in six.
இன்னைக்கு செய்யல, நாளைக்கு மேபி பிரியாணி பண்ணும்போது நீங்கள் பண்ணலான்னு செட் பண்ணி பார்த்தோம்.
பிரியாணியா?
பிரியாணி பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது actually.
Wait, wait, can you make biryani today? I really want biryani.
Today இல்லை, டுடே வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறேன்.
No, oh.
Ew.
பருப்பு ரசம் வைக்க போகிறேன் இப்போ.
With, with, with what kind?
With என்ன காய் வேணால் வைப்பேன்.
Can you?
சொரக்காய் இருக்குது,
அம்மா,
No.
எனக்கு சொரக்கா.
சொரக்காய் வைப்பேன்.
நான் அது
அப்படி பண்ணக்கூடாது, நீ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நான். இன்றைக்கி வந்து ஒரு சாட்டர்டே சண்டேவோட routine vlog தாங்க பார்க்க போகிறீங்க. சாட்டர்டே மார்னிங் வந்து குழந்தைங்க தமிழ் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொரக்காய் போட்டு கொஞ்சம் கூட்டு வச்சுட்டு சிக்கன் வாங்கி வச்சுருந்தாங்க ஹஸ்பண்ட். ஸோ அதில் தான் வந்து கொஞ்சம் பெரட்டின மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில வந்து ஃபால் கலர் பார்க்குறதுக்கு வெளியில் எங்கேயாவது போகலான்னு சொன்னாங்களா, சரின்ட்டு கிடுக்கிடுன்னு இதை பண்ணிவிட்டு கிளம்பலான்னு பார்த்தோம். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபால் கலர் பார்க்கலாம் போகலை. அப்புறம் சாயந்தரமாக கிளம்பி கொஞ்சம் ஷாப்பிங் தான் போனோம். இப்போ நம்ம எந்த கடைக்கு போனாலும் தீபாவளி ஐட்டம் அங்கே தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டேல் பிரதர்னு ஒரு கடை. இங்கே நம்ம அவ்வளோவா வரதில்லை, ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவ்வளோவா நாங்கள் வரமாட்டோம். இன்றைக்கி ஒரு சில ஐட்டம் வந்து பக்கத்தில் கிடைக்கலையா, சரி அதனால் இங்கே கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு அப்படின்னு வந்தோம். இங்கே வந்து இந்த விளக்கு, கேண்டிலு, அப்புறம் வந்து இந்த டெக்கரேஷன், அந்த உருளி மாதிரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் ஒரு இடம் மட்டும் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி லாஸ்ட்டாக வரும்போது அங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு லைனாக போயிட்டோம். இந்த கடைக்கு ரொம்ப நாள் கழித்து வரதுனாலேயும் என்னவோ இதெல்லாம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகமே இல்லை. நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது பார்க்கும்போது. மற்ற கடைங்களை விட இங்கே இன்னுமே கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வழக்கம் போல் பார்த்திங்கன்னா பாத்திர செக்ஷனில் பூந்துட்டேன். ஏன்னா எனக்கு ஒன்று ரெண்டு ஐட்டம் வாங்கணும்னு நினச்சி தான் வந்தேன். இந்த முறுக்கு பிழிகிறது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது என்னவோ கொஞ்சம் சரியாக இல்லை, அதனால ஒன்று அது ஒன்று வாங்கணும். அப்புறம் பீலர் வந்து ஓகே, அங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கடையில் கூட வாங்கிக்கலாம். பட் இங்கே வந்து பார்த்ததுனால பார்த்திங்கன்னா விலையும் வந்து இது ஒன்றரை டாலர் என்னவோ தான் போட்டிருந்தாங்க. செம்ம ஷார்ப்பாக தெரிஞ்சது. சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வாங்கிட்டேன். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அடிக்கடி இந்த காய்கறியை கட் பண்ணி அந்த தோலெல்லாம் போடுவோம்ல, அதில் தெரியாமல் இதுவும் போய் சம்டைம்ஸ் கீழே போட்டுருவேன். அதை அதை தேடுறதே வீட்டில் ஒரு வேலையாக இருக்குது. அப்படி தான் லாஸ்ட்டில் இருந்த ஒரு பீலர் தொலைச்சிட்டேன். அது வேறு நல்லா க்ரீன் கலராக அந்த வெஜிடபிளோட கலரோடு அப்படியே வந்து சேர்ந்ததுனால தெரியாமல் போட்டேன் நான். அதனால தான் அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் இந்த லட்டு பண்ணுற அந்த கரண்டி மாதிரி ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு அது பார்த்தேன். மோந்து அந்த மாவை ஊற்றுறதுக்கு, இல்லை நம்ம ஊரில் டீ கடையிலலாம் வந்து பால் எடுத்து ஊற்றுறதுக்கு வைப்பாங்கள்ல, அது வந்து நம்ம லட்டு நிறைய பண்ணுறோன்னா அதை வந்து எடுத்து அப்படியே ஊற்றி தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மாவு எடுத்து ஊற்றி தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் அது வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது, அதுவும் நெளிஞ்சிருந்துச்சு. அப்புறம் இந்த அஞ்சரை பெட்டியில் எடுத்து காமிச்ச பாருங்கள், நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் இருக்குது நம்மக்கிட்ட அஞ்சரை பெட்டிலாம். எனக்கு அந்த முறுக்கு பிழியிறது தான் ஒன்று வேணும்னு நினச்சேன். ஆனால் அதில் ஆனால் நம்ம கேட்குற கரெக்டான அச்சு இல்லை, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது வாங்கலை நாங்கள். அப்புறம் இந்த பூந்தி ரவுண்ட் ரவுண்டாக வர்றதுக்கு அந்த ஒரு இது மாதிரி இருந்தது, நான் கையில் வச்சுருக்கேன்ல, அது வந்து நான் வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்குது, எப்போ வேணால் நான் தேய்க்கும் போது குதித்து எண்ணெய்க்குள்ளே விழுகலாம். ஸோ அதனால் இன்னொன்று வாங்கிக்கலாம், இது எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கினோம். இதெல்லாம் ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தாங்க இருந்துச்சு. அது இல்லாமல் நிறைய பாத்திரம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக மிக்சி, கிரைண்டரு, இட்லி பாத்திரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சம்படம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த சம்படம்லாம் பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் இவ்வளோ பெருசு நமக்கு எதுக்குமே தேவைப்படாது. இதில் ஒரு மீடியம் சைஸாக இருந்திருந்ததுன்னா அரிசியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு மேபி இந்த தீபாவளி, ஆனால் இவ்வளோ பலகாரம்லாம் நம்ம சுட மாட்டோம், அதனால அந்த மாதிரி ஒரு சம்படம் இருந்தது. அது பார்த்துட்டு வந்தேன். அதுவே வந்து ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் சிக்ஸ்டி டாலர்ஸ் கிட்டே போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு இடத்த வந்து கடை மாதிரி செட் பண்ணி இப்படி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. என்னவோ அது மட்டும் செப்பரேட்டாக வந்து தோரணம்லாம் போட்டு பார்க்கும்போதே ஒரு நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலம் போடுற அச்சு, அப்புறம் இந்த நிறைய விளக்கு வெரைட்டிங்க, எல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கு, அப்புறம் நம்ம வீட்டுக்கு அந்த மாதிரி, அப்புறம் நிறையா ஹேங்கிங், அந்த ஃப்ளவர் ஹேங்கிங் அது இதுன்னு எல்லாமே இருந்துச்சு. நான் எதுவும் வாங்கலை, எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது ஆல்ரெடி, தேவையில்லாமல் எதுவும் வாங்க வேணான்னு சொல்லிட்டு இது வாங்கலை. பட் ஆனால் பார்த்தே ஆகணுன்ட்டு எல்லாத்தையும் நின்று பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இன்னொரு கடைக்கு போனோம், அந்த முறுக்காச்சு மாதிரி கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலான்ட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அங்கேயும் போனால் அதுலேயும் பிளேட்டு, அதுக்குள்ளே இருக்க மூடி எல்லாமே வந்து ஆடிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் வாங்கலை. அங்கே போனால் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பட்டாசெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்தோம். எதுவும் வாங்கலை, ஆல்ரெடி இருக்குங்க பட்டாசு வீட்டில், அதனால் வாங்கலை. வந்து எனக்கு டைம் சரியாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்து காலையிலேருந்து லேட் ஆகிடுச்சு எல்லாமே பண்ணி முடித்து பண்ணுறதுக்கு. ஸ்கூல் முடிச்சுட்டு இவங்க தமிழ் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தாவே நமக்கு வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் ஆயிரும் இவங்க வர்றதுக்கு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு இடத்துல வந்து நீயும் நானும்னு சொல்லிட்டு நீயா நானா கோபிநாத் இருக்காங்கள்ல, அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து இங்கே ஒரு ஷோ பண்ணுறாங்க.
ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு அங்கே பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஷோக்கு தாங்க போக போகிறோம். நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு ஷோ விடாமல் பார்க்குறேன்னா அது வந்து நீயா நானா ஷோ. ஸோ நான் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே பார்த்துட்ருக்கேங்க. ஸோ அந்த ஷோ என்னோடய ஃபேவரெட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீயா நானா கோபிநாத் வந்து இங்கே ஒரு ஷோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீயும் நானும் I think அதோட பேர். ஸோ அந்த டாப்பிக்கில் இங்கே வந்து ஒரு ஷோ நடக்குது. சரி, அதை பார்க்கலான்னு தான் இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் வரல. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு அவ்வளோவா பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த ஷோ பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து போகிறோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது ஷோ அப்படின்ட்டு.
செம்ம ஸ்பீடுப்பா. பத்திரம் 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 பத்திரம். இனிமேல் ஃபுல்லாக குளிர் தான். என்ன கீதிகா?
இன்னைக்கு அல்வா கொள்ளல, காலையில் லைட்டாக குளிர்ச்சி.
ம்
ஏன்னா இப்போ அல்வா கொள்ள
இப்போ குளிர் இல்லை. ஆமாம். ம்
நானும் சுதிக்ஷாவும் ப்ரௌனிஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பேக் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ஏன்னா மொத்த காலி ஆயிடுச்சு, அதனால டாடி
சரி நான் வெளியில் கிளம்புறேன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க அப்பா இருக்காங்க வீட்டில். ஆனால் பார்த்தா முட்டை இல்லை ப்ரௌனி பண்ணுறதுக்கு.
யா
அதனால போய் முட்டை வாங்குறதுக்கு அவங்க அப்பா போயிருக்காங்க. வாங்கிட்டு வந்தோன்னே பண்ணணும்.
பண்ணலாம். ஏன்னா இப்போ திருப்பி
சரி பண்ணி வைங்க, அம்மா வந்து பார்க்குறேன். இன்னொரு தடவை வரியா? One go. ஏ நான் கிளம்புற வரைக்கும் கீதிகா கொஞ்ச நேரம் என் கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஷோ. பட் ஆனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் போனோம்.
தனி தான் போல் இருக்கு, யாரும் நம்ம கூட வரமாட்டாங்க, நீ ஒத்தால உன்னை பார்த்துக்கன்னு சொல்றது தான் எல்லா இடத்துலையும் போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்தப்போ தான் நான் யோசிச்சேன். நான் முத முறையாக யூஎஸ்க்கு வந்தது வாஷிங்டன் தான் வந்தேன். Mean Washington D C. This is my first U S. ஆனால் என்ன காமெடினா, இந்த ஊரில் ஸ்டேட்டு பேர் எப்போ சொல்கிறாங்க, ஊர் பேர் எப்போ சொல்கிறாங்கன்னு தெரியாது. எனக்கு நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க, welcome to Virginia, நம்ம மீட் பண்ணுவோமா, ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கல, சரி உங்க விவரம் தெரியாமல் இருக்காங்க போல் இருக்கு. நாம வாஷிங்டன் பக்கம், நான் எனக்கு இன்னைக்கு காலையில் டிக்கெட் பார்த்தப்ப தான் தெரியுது வாஷிங்டன்னே. நான் ஆஷ்பனுங்கிற ஒரு ஊர் இருக்குது, அது எங்கேயோ இருக்குது, அந்த மைண்டில் தான் நான் இருந்தேன். இவனுங்க அது வாங்க நம்பர் தப்பாட்டம் ninety one A, ninety one A B, ninety one C அப்படிங்கிற மாதிரி New Orleans, New Jersey, New York. நான் நினச்சி இதெல்லாம் புதுசாக கட்டின ஊர் போல் இருக்கு அப்படின்னு. அப்புறம் அதோட வரலாறு தேடி தெரிஞ்சப்ப தான் தெரிஞ்சது, அவங்க யூரோப்பில் இருந்தப்ப இருந்த இடத்தோட பேர் யார்க்கு. ஸோ வந்த இடத்துல உடனே அவன் நியூயார்க் வச்சுட்டான், ஹாம்ஷேரா, நியூ ஹாம்ஷேர். ஸோ எல்லாத்துலேயும் ஓல்டு ஒன்று இருக்கும், நியூ ஒன்று இருக்கும். அப்புறம் ஒரு ட்ரை ஸ்டேட்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, இன்னுமே என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க எங்கள் ஊரில் தான் அந்த ஹைவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அது என்னது, என்ன என்ன ஒரு ஒரு ரோடு இருக்கு, ஃபார்ட்டி ஒன்னா இல்லை இல்லை ஏதோ ஒன்று இருக்கு, ஆ ஃபோர் நைன்டி ஃபைவ். ஆ இந்த ஃபோர் நைன்டி ஃபைவ் பூரா ஸ்டேட்டுக்காரன் எங்கள் ஸ்டேட்லாம் சூப்பராக இருக்கும். இது ஒன்று இருக்கும். ஆ நைன்டி நைன்டி ஃபைவ் எதவோ ஒன்று. அதான் சொன்னேனே, எதுவுமே இங்கே புரியாதுன்னு ஒரு கணக்காக வந்துட்டு போயிட்டு இருக்கேன். இன்னை இன்னைக்கு காலையில தான் நான் வாஷிங்டன் விவரம் வர்றேன், எனக்கே தெரியும். நான் ஆஷ்பன் தான் போகிறதா சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதுல வேற welcome to விர்ஜீனியான்னு சொன்னவங்களுக்கு முழுக்க என்னடா அவங்க இது கூட தெரியாம இருக்காங்க, நம்ம எங்க வரோம்னு கூட எங்களுக்கு தெரியல.
விவரம் இல்லாமல் இருக்கானுங்க.
இதுல ஒருத்தர் பேர் பதில் சொல்ல, I'm not coming to Virginia, next time will meet. ஒருவேளை வந்திருந்தீங்கன்னா கோச்சுக்காதீங்க, எனக்கு விர்ஜீனியாக்குள்ள தான் இது இருக்குங்கிறதே தெரியாது. ஓகே ரைட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு சில அஹ், இதுவும் இருந்தது, சில டிசப்பாயின்மெண்ட்ஸும் இருந்தது. நான் நினச்சி express myself in different perspective. Best wishes, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you.
ப்ரோக்ராம்லாம் முடித்து வீட்டுக்கு வரதுக்கே ஒம்போதரை மணி ஆயிடுச்சுங்க. ஹஸ்பண்ட் நான் வந்து வரும்போதே வந்து பிரியாணிலாம் வாங்கி வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு படுக்க போயிட்டாங்க. சரி, நானும் வந்து சாப்பிட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த விலாகு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. நேற்றுலேருந்து நீங்கள் vlog பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி அப்படியே இந்த vlog வந்து கண்டினியூ ஆகுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவுங்க. காலையில் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஏண்டா அங்கேயே வந்து பூரியெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வரும்போதே மணி பதினொன்றரை பதினொன்று பதினொன்றரை ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் யாருமே பசிக்கல நாங்கள். அதனால் நான் என்ன பண்ணேன்னா மேலே போய் துணி அவ்வளோ துணி இருந்தது, ஒரு ரூம்பு ஃபுல்லாக கெஸ்ட் ரூம் ஃபுல்லாக துணி இருந்தது. அதை ஃபுல்லாக மடித்து முடித்தோம். இப்போ தான் எடுத்து வச்சு மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். திருப்பி நாளைக்கு இவங்களுக்கு லீவு தான், அதனால் வந்து ஸோ மேலே அதெல்லாம் முடித்தோமா.
யா
இப்போ டூ டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஹஸ்பண்ட் கடைக்கு போயிருக்காங்க கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணுறதுக்கு. அது முடிச்சுட்டு ப்ரான் வாங்கிட்டு வர போகிறாங்க. இப்போ அவசரமாக நம்ம கிடுகிடுன்னு ஒரு சாப்பாடு ரசம் ப்ரான் தொக்கு பண்ணி ஒரு நாலு மணிக்கு கூட மெதுவாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா, ஏன்னா பசிக்கல. அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்கிறோம். இப்போ தான் சமைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ட்வின் ட்வின்னான்னு நீங்கள் கேட்கலாம்.
ட்வின்ஸ்.
ஆமாம், கலர் வந்து டிஃப்ரெண்ட் தான். இது ப்ளூ கலர், இது வந்து க்ரீன் கலர்.
ம் ஏன்னா ஆமாம், ஏன்னா லீவ் சேமாக இருக்கு.
பட் ஆனால் லீவ்ஸ் சேமாக இருக்குது. நாங்கள் ஃபால் கலருக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். கீதிகா தான் இதை போட சொன்னாங்க என்னைய. அவங்க இந்த ட்ரெஸ் போடுறதுனால அம்மா நீங்களும் இதை போடுங்க, நம்ம ரெண்டு பேர் ட்வின்னாங்களா நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ நீங்கள் திப்தோ பண்ணாதீங்க, நான் மட்டும் பண்ணுறேன்.
ஆ ஓகே, நீ மட்டும்.
அப்போ நான் ஹைட்டாக தெரிவேன்.
கீதிகா ஆல்மோஸ்ட் என் நேரம் ஆகணுமா? ம் பண்ணு. பார்த்தீங்களா, என் மூக்கு வரைக்கும் வளர்ந்துட்டாங்கங்க கீதிகா.
இங்கே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தான் ஃபோர்த்து கிரேடு போகிறப்ப
இன்னும் எவ்வளோ வரு வளரணும்.
ஆமாம் இன்னும் இவ்வளோ வளரணும். வளர்ந்துருவாங்க, டக்குன்னு வளர்ந்துருவாங்க. ம் இப்போ சமைக்கலாமா?
ம்
கீதிகா சொன்னாங்க அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு லஞ்சு லஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடையில சமைக்கிறத பிரஞ்சுன்னுவாங்க.
ஆமாம், லஞ்ச் லஞ்ச்
லஞ்சுக்கும் டின்னருக்கும் நடுவில் சாப்பிட்றத ம்
லஞ்சுக்கும் டின்னருக்கும் நடுவில் சாப்பிட்டா லேட் லஞ்சா தெரியல.
ஒரு பேர் இருக்கு அதுக்கு.
ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம்.
ஜங்ஷன் ஜங்ஷன்.
சமைக்கலாமா? சமைக்கலாமா?
Bye.
பாய் பாயா.
Wait.
Hi.
Hi.
Geethika வந்து ரைஸ் வைக்கிறாங்க. நான் வந்து ப்ரான் தொக்குக்கு
தக்காளி வைக்க போறீங்க?
வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேங்க. இப்போ டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம எப்படி சமைக்கிறோம்னு மட்டும் பாருங்க. ஏண்டா வேகமாக சமைக்கிறோம்.
Yeah.
லாஸ்ட் டைம் நம்ம சின்ன வெங்காயம் குழம்பு வச்சோம்ல, ஒரு வெங்காய குழம்பு.
ஆமா.
அது எல்லாரும் சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த ஊரில் அதை தாங்க சின்ன வெங்காயம்னு எங்களை ஏமாற்றி வித்துட்ருக்காங்க. நானும் வந்த புதுசில் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஊரில் சின்ன பெரிய வெங்காயமே இவ்வளோ சைஸில் தான் இருக்கும். ஆனால் இங்கே பெரிய வெங்காயம் ஆக்சுவலாக இந்த தடவை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதே வந்து இந்த ஊரில் வந்து மீடி பெரிய வெங்காயம் சின்ன சைஸு. ஆக்சுவலாக இவ்வளோ பெருசாக இருக்கும் பானை மாதிரி. என்னடா அவ்வளோ சைஸ்லாம் கிடைக்கும் பெரிய வெங்காயம்.
ஆமா.
சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் சின்ன வெங்காயம் நீங்கள் விற்கிறாங்க. எனக்கு தெரியும் இந்தியாவில் அது வந்து பெரிய வெங்காயம் தான், பட் ஆனால் இங்கே அதுதான் சின்ன வெங்காயம்னு விற்கிறாங்க. ஸோ அதனால் அந்த வெங்காயத்தை வாங்கி அன்னைக்கு பண்ணதுனால நான் அந்த குழம்பு பண்ணேன். அன்னைக்கு பண்ணேன்ல பூண்டு குழம்பு.
Yeah, மணிக்கு ஆனா வந்தா ஹெல்ப் பண்ணா.
ஆமாம், அன்னைக்கு பண்ணேன்ல.
Yeah. ம்.
கீதிகா வந்து அரிசியெல்லாம் கழுவுறாங்க.
Yeah.
Geethika எப்போவுமே நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா அவங்க வந்து எனக்கு வந்து rice வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
I yeah.
அப்புறமா வந்து காய்கறியெல்லாம் நறுக்கிறதுக்கு. எங்கீதுக்கா
Mm.
இப்போ கூட நான் வேணான்னு சொன்னேன். ஏன்னா கீதிகா கீழே விழுந்துட்டாங்க ஃப்ரெண்டு வீட்டில்.
Yeah, இங்க.
இங்கே இங்கே காலில் இங்கே அடிபட்டுருச்சு. அதனால வேணாண்டா போய் உட்காந்துக்கன்னு சொன்னால், இல்லை நான் வந்து எனக்கு குளிச்சதுக்கப்புறம் பெட்டராக இருக்குது, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க. என்னடா கீதிகா?
ம்.
இருந்தோன்னா வதக்கிட்டு இருந்தோன்னா டாடி வந்த உடனே
அம்மா, இந்த தண்ணி, சீரக தண்ணி
எப்போ போட்ட? நேற்று போட்டதா?
சூடு வேணா பண்ணி குடுங்க வேணுமா?
ம். என்னம்மா சொல்லி தருவாங்க ஸ்கூலில் மியூசிக்கில்?
Do, re, mi, fa, sol, la, ti, do.
டா டி அப்படிலாம் சொல்லி தருவாங்க.
No.
ம்
They don't teach us that.
Oh, those are music notes.
தாதி
Tati, tati, tati.
ஏன்னா நான் யூசுப் கூட போவேன்ல, அப்போ வந்து அவங்க சொல்லி தருவாங்க. அவன் சொல்ல மாட்டான், நான் தான் சொல்லுவேன். அவனுக்கு பதிலா.
Oh.
ஸோ ஹஸ்பண்டும் வந்ததுக்கப்புறம் பப்பாயா கட் பண்ணாங்க அவங்க. ப்ரானு வந்து கொஞ்சம் கொதிச்சிட்ருக்குங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். ரசம் ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ம்
சோலை தெரிய மாட்டேங்குது, ஏன்னா
எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா சுதிக்ஷா கீத்துக்காக தீபாவளிக்கு போடலான்னு அம்மா இப்போ ரீசெண்டாக பார்சல் அனுப்பியிருந்தாங்களா, அதில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் சரியாக இல்லை ஃபிட்டிங்கு, கழுத்து கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்ததா. சரி அது ஏதாவது ஃப்ரெண்டோட அம்மா கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட ஏதாவது ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க கூடயே பேசிகிட்டே உட்காந்துட்டேங்க. டைம் போனதே தெரியல. அப்புறமா தான் கிளம்பி குழந்தைங்க வந்து இங்கே டார்கெட் பக்கத்தில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம வீட்டு பக்கத்துலேயே, அங்கே போய் பார்க்கணுன்னாங்க. சரி வாங்க அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாளைக்கு இவங்களுக்கெலாம் ஸ்கூல் லீவு தான், அதனால் குழந்தைங்கள்லாம் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஸ்லீப் ஓவர் போகிறாங்க. அதனால் டார்கெட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட வச்சுட்டு அப்படியே கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வந்தாச்சு.
டார்கெட் ஷாப்பிங் வந்திருக்கோம்.
இந்த புது ஷாப் இப்பதான் ஓப்பன் ஆயிருக்கு.
ஆமாம், என்ன கீதிகா, என் எப்படி கொண்டையில் நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்களா ஷாப்பிங்க்கு.
குளிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வ
குளிச்சுட்டு இதே கொண்டையோடயே இருக்காங்கங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஷாப்பிங் வந்தோம். அதே இந்த ஜிலேபி கொண்டை ஒரு படத்தில்.
பாசம் வைக்கிறனால என் கண்ணுல தண்ணி வருது.
அப்படியா? சரி, இந்த கடையை பார்க்கணுன்னாங்களா, அதான் வந்திருக்கோம். எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு.
Yeah.
இது என்னது? சுகர் பைஸ், சுகர் குக்கியா? ஆ போகலாம்.
ம் போதும். ஓ, ட்ரெஸ் அங்க இருக்கு பாரு.
குருவி கொண்டை
ம் இருக்காதீங்க. நான் இருக்காதீங்க.
ஏண்டா?
Because they have good clothes there.
என்ன செக்ஷனு? என்ன சிலுக்கு ஜிப்பா மாதிரி இருக்கு, ஷைனிங்காக இருக்கு.
ஏதோ இருக்கு.
எவ்வளோன்னு பார்க்கலாமா? ஏதோ ஆஃபர் போட்டிருக்கானுங்களா புது கடைன்னு? எங்கடா விலையை வைக்கணும். Forty dollars.
This top is cute, but I can't wear it.
Okay, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு.
Yeah.
கீதிகா, நீ ஒர்க் அவுட் பண்ணுவியா?
Yeah.
ம்
ம் ஆமாம், எல்லாம் ஹீல்ஸு, பூட்ஸ் இந்த பக்கம்லாம். இதெல்லாம் கேர்ள்ஸா? கேர்ள்ஸ் தான். இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்குல்ல? இது சூப்பராக இருக்குல்ல? இங்க ம் நல்லா இருக்கு. இந்த புலிக்குட்டி ஷூ. புலியா? தேர்ட்டி ஃபைவ்னா பரவாயில்ல. எனக்கு அந்த ஷூ தான் பிடிச்சிருக்கு, அங்கே இருந்த ஷூ. அம்மா ஒன்று எடுத்து காமிச்சேன்ல,
Small.
காட்டு.
They're so small.
ஓ க்யூட்டாக இருக்கு. ஆனால் இது வந்து இதுவே த்ரீ இயர்ஸ்.
It's it's size seven.
ஆமாம், வச்சிரு, கொண்டு போய் வச்சிரு, எடுத்த இடத்துல வச்சிரு. இவங்க குட்டி குட்டி பேபி ஷூஸ், அதுவே பெருசாக தான் இருக்கு.
I was, I came in here because thinking, oh, this is my
வாங்க வாங்க, நம்மளோட பர்பஸே இங்கே வந்து சும்மா வேடிக்கை பார்க்கறது தான். ஏன் கீதிகா? கீதிகா ட்ரெஸ்ஸை மட்டும் பாருங்க எப்படி போட்டு வந்துருக்கு.
I just want to see.
இங்கே ஒரு குட்டி.
Mom, look.
ம் என்ன உனக்கு கரெக்டாக இருக்கு? நான் கூட பெருசாக இருக்குன்னு நினச்சேன். நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்கு.
They fit. They're so cute.
எவ்வளோ காசு?
I don't know. I got them from here.
ம் ம்
They only look on here.
தெரியல, காசே காணும், எவ்வளோன்னே போடல. சரி வச்சுட்டு வா,
They're so cute.
வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. Cut.
I don't know how much money it is. Somebody ripped off the price tag.
ஆமாம், வர்ற ப்ரைஸே காணும்.
Some இல்ல, இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கணும்.
யாரோ பிச்சிருக்காங்க.
யாரும் ரிப் பண்ணிட்டாங்க.
இந்த ஸ்கர்ட்டில் பாரு, அப்பனா டென் டாலர்ஸ் இதை போட்டிருக்கேன்.
எல்லாத்துலயும் ரிப் பண்ணிட்டாங்க.
Ten dollars.
அம்மா, I look cute.
ம்
Oh, I can see so well.
இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு கண்ணாடி. நீ என்ன நாய் நாய்க்குட்டி மாதிரியே தனியாக சாஞ்சு நிற்கிற. ஆ வா போலாம், போலாமா? அப்படியே ஒரு ரவுண்டு சும்மா பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. எதுவும் வாங்கலை, வாங்குற ஐடியா இன்னைக்கு வரல. கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.